அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபலக்கணக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்கு கிரகநிலை அப்படின்னு சொன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், சூரியனோட இருக்கக்கூடிய புதன், புத ஆதித்ய யோகம். பன்னெண்டு ராசிக்கும் புத ஆதித்ய யோகம் இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் அடுத்து எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டுல சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம்ங்கிறது எந்த சாஸ்திரத்தையும் சொல்லலை. அதனால சுக்கிரன் எங்க இருந்தாலும் தன்னுடைய வேலையை செய்வார். அது உங்க ராசி அதிபதி. இந்த மாசம் சந்திரன் உங்க ராசியிலிருந்து ஆரம்பிக்கிறார். சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்து இதுவரை செய்யாத கடந்த ஆறு மாதங்களாக, ஒரு ஐந்து மாதங்களாக, இன்னும் சொல்ல போனா அந்த வக்கரகதியில இருந்த சனி பகவான் செய்யாத வேலையை இப்போ நேர்கதி சனி பகவான் உங்களுக்கு செய்து கொடுப்பார். சுக்கிரனும் சனியும் உன்னத்த நண்பர்கள். சனி பத்துல இருக்கு, பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சாஸ்திர விதி. அதன்படி சனி பத்துல இருக்கு. அது தன்னுடைய சொந்த ரூலிங் பிளேஸ்ல இருக்கு, ஆட்சி பீடத்துல இருக்கு. அதனால அவரை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவருக்கு நேர் எதிரியாக இருக்கக்கூடிய சூரியன் அவரும் உங்களுக்கு சமசப்தமான ஸ்தானமான ஏழாம் இடத்துல இருந்து எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு, அதாவது தலைமையா இருக்கிறவங்களும் சரி, தலைமை பதவியை எதிர்நோக்கி இருப்பவர்களும் சரி, நம்ம செய்யறது தான் கரெக்டு, அடுத்தவங்க செய்யறதெல்லாம் தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை நமக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சிட்டா போறோம்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த சனி பகவான் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கிடைக்கச்சு இந்த மாசத்துல உங்களுக்கு கொடுக்குறார். மீதி கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு செவ்வாய் கடகத்திலிருந்து நேர்கதியும் வக்கரகதியுமாக, ரெண்டாம் இடத்து புதன் நேர்கதியாகவும் வக்கரகதியாகவும் உங்களுக்கு ஏழாம் இடத்திலேயே இருக்கிறது, சூரியனோட சேர்ந்து இருக்கிறது. இந்த புதனும் சுக்கிரமும் சில ஜாதகக்காரர்கள் அஸ்தங்கம்னு சொல்லி எழுதுவாங்க சூரியனோட சேர்ந்தால். ஆனா அது கிடையாது. சூரியனுக்கு மிக அருகிலே எப்பவும் இருக்கக்கூடிய கிரகத்துல புதனும் சுக்கிரன். அது எப்படி அஸ்தங்கமாகும்? அஸ்தங்கம்னா சூரியனை பக்கத்துல இருந்தா அது வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நெருப்புக்கோள் நீங்க சூரியனை கண்ணில் நேராக பார்த்துட்டு அடுத்து பக்கத்துல பார்த்தீங்கன்னா இருட்டா தெரியும், வெளிச்சமே தெரியாது. அந்த மாதிரி இந்த சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள்ள இருந்தா அஸ்தங்கம். ஆனால் பொதுவான விதி என்ன அப்படின்னா சூரியனும் புதனும் அருகில் இருக்கக்கூடியது, அதுக்கு அஸ்தங்கம் கிடையாது. எப்பவுமே சூரியனை ஒட்டியே தான் புதன் இருக்கும். ஒன்று பின்னாடி இருக்கும், இல்லை முன்னாடி இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கும், இல்லைன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கும், இல்லைன்னா சூரியனோடு இருக்கும். இந்த மூன்று இடங்கள் தான் புதனுக்கு எப்பவுமே உரித்தான இடம். எல்லார் ஜாதகத்தையும் பாருங்க. அதனால இந்த சூரியனுக்கு சந்திரனுக்கு பன்னெண்டு ரெண்டுல ராகு கேதுக்களை தவிர மீதி கிரகம்லாம் இருந்தா அந்த வாசி யோகம், வேசி யோகம், கேம துரும யோகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில உங்களுக்கு இந்த யோகம் எல்லாமே இந்த மாசத்துல இருக்கு. அதனால சிறப்பான பலனா தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மேலும் யோகம் தேவைப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சிவாலயத்துக்கோ பெருமாள் ஆலயத்துக்கோ போயிட்டு வந்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும், நிறைய கிடைக்கும். மற்றபடி இந்த ராசியில படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் தங்களுடைய சுய எண்ணம் செயலுக்கு தகுந்த மாதிரி அந்த படிப்பை ஹேண்டில் பண்ணுவாங்க. கல்வி அறிவு மேம்படும். வேலை இழந்தவர்களுக்கு புதியதாக திடீர் யோகம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு ரொம்ப நாளா கட்டப்பட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க முப்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு திடீர் திருமண யோகம் உண்டு. புத்திர சந்தான பிராப்தி அப்படின்னு சொன்னா கல்யாணமாகி நாலு வருஷம் ஆச்சு. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல குழந்தை இருக்கிறவங்களாம் ஆச்சரியம் கிடையாது. ரெண்டு வருஷம் வரைக்கும் நமக்கு எந்த என்கொயரியும் தேவையில்லை. ரெண்டு வருஷம் ஆச்சுன்னாவே அதுல ஏதோ தடங்கள் இருக்குன்னு கணக்கு. அதை முதல்ல கவனிக்கணும். கவனிக்கிறது இல்லை, எல்லாம் கொஞ்சம் லூஸ் விட்டுறாங்க. மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, பரவாயில்ல. இல்லைன்னா எங்ககிட்ட ஃபோன் பண்றோம் என்ன சொல்றாங்க, சார் ஒரு நாலு வருஷம் கழிச்சு பிளான் பண்ணலான் இருந்தேன் சார், கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு. அதாவது செய்யக்கூடிய தவறு நம்மளுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நம்ம தவறு பண்ணிடுறோம். எப்பவுமே காலத்தால் செய்த பயிர், காலத்தில் விளைவிக்கக்கூடிய பயிர் தான் நமக்கு எந்த வித சங்கடத்தையும் கொடுக்காம நல்ல விதமாக அமையிறது.
அந்த சரியான நேரத்தில் திருமணமும், திருமணம் முடிந்த கையோட குழந்தை பாக்கியமும், இதெல்லாம் கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய வரம். ரொட்டேஷன், ரொட்டீன், இது ரொட்டீன் ஒர்க்கு. அதில் நம்மளா பிளான் பண்ணும்போது நமக்கு மேலே இருக்கக்கூடியவன் இன்னொரு பிளான் பண்ணிடலாம், மாற்றி யோசிச்சிடலாம். சரி, அவங்க வேணாம் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு கோவிலை நடத்துறதா இருந்தால் கூட இறைவன் பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, அந்த கோவிலை நடத்தக்கூடிய அந்த திறமையை, அந்த வல்லமையை, அந்த வலிமையை கொடுக்கக்கூடிய இறைவன். ஆனா அதுக்கு செயல்பாடு செய்யறது யாரு? மனிதன். ஒரு கோயிலுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகும். இந்த அன்னைக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் இல்லாம ஒரு கோவிலை நடத்த முடியாது, கோவிலை பராமரிக்க முடியாது. அப்படி இருக்க அந்த நாற்பதாயிரம் ரூபாய் வருமானத்தை கொடுக்கக்கூடியது இறைவன். அந்த மாதிரி தான் திருமணமாச்சு, குழந்தை பாக்கியம், திருமணமாகி நாலு வருஷம் ஆச்சு இன்னும் இல்லை அப்படின்னு மனசால வருத்தப்படுறவங்களுக்கு இறைவன் மனமிறங்கி உங்களுடைய எட்டாம் இடத்து சுக்கிரன் மனசிறங்கி கட்டத்தை நீக்கிறார். இந்த செவ்வாய் வக்கரகதியில் வரபோதும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும். செவ்வாய் வக்கரம், புதன் வக்கரம், குரு வக்கரம், இந்த மூணுமே. குரு வக்கரகதியில உங்க ராசியிலேயே இருந்து அவரும் கண்ணை மூடி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறது. அந்த வகையில உங்களுக்கு புத்திர பாக்கியம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல நாற்பத்தஞ்சு வயசு வரை இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்துல கணவன் மனைவி உறவு கொஞ்சம் மேம்போக்கான விஷயங்களை விட்டுட்டு புதிய அணுகுமுறை, புதிய விஷயங்களுக்கு சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் தவிர்த்திடணும். ஒருத்தருக்கு ஒரு விஷயம் செய்யறதுக்கு இஷ்டம் அப்படின்னா அதை அவங்கள செய்ய விட்டுருங்க. கணவனாக மனைவியை கட்டுப்படுத்துறதோ மனைவி கணவனை கட்டுப்படுத்துறதோ கண்டிப்பாக தேவையில்லாத ஒண்ணு இந்த மாசத்துல. ஏன்னா சாலிடா சனி பகவான் தான் உங்களை வந்து கர்ம கர்மஸ்தானத்துல இருந்து அந்த கர்மத்தை செய்யறதுனால நீங்களா பார்த்து எதுவும் வந்து சிரமத்தை கொண்டு வந்துடக்கூடாது. நீங்க செய்யற நம்ம செய்யற செயல்ல தான் சிரமங்களும் சுகங்களும் சந்தோஷமும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம கடவுள் வந்து நமக்கு வந்து கட்டத்தை கொடுக்குற மாதிரி தான் எல்லாரும் பேசுவாங்க, கமெண்ட்ஸ்ல தான் போடுறாங்க. கடவுள் நமக்கு கட்டத்தை கொடுக்கறது இல்லை, நம்ம தான் கட்டத்தை.
ஒரு இடத்துக்கு எட்டு மணிக்கு போக வேண்டிய வேலைக்கு ஒன்பது மணிக்கு போனால், அங்கே போனால் அது மேலதிகாரியோ அந்த இடத்துல இருக்க ஹெட்டு வந்து உங்களை கவனிச்சுட்டாருன்னா திட்டுருவார், உங்களை என்கொயரி பண்ணுவார். அவர் கவனிக்கலைன்னா அது கடவுள் வரம், கவனிச்சா கிரகங்களுடைய வரம். இது ரெண்டு தான் வித்தியாசம். இதை முதல்ல யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. சார் அவர் எட்டு மணி எட்டு மணிக்கு டான் வந்துடுவார் சார், இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் லேட்டாக வந்துட்டார் சார் அப்படின்னு சொன்னால் அது உங்களை பாராட்டுற மாதிரி பாராட்டிட்டு உங்களை அப்படியே ஃப்ரீயாக விட்டுறது. ஆனால் எப்பவுமே அவர் இந்த டயத்துக்கு தாங்க வராரு, அவர் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டாங்க வர்றது இல்லைங்க அப்படின்னா உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல சில சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க கூட இருக்கக்கூடியவர்கள் தான் உங்களுக்கு எப்பவுமே எதிரிகளாக இருப்பாங்க. உங்ககிட்டயும் நல்லவங்களா நடந்துக்கிட்டு இந்த ஏதோ சொல்லுவாங்களே போட்டு கொடுக்கறதுன்னு, அந்த மாதிரி போட்டு வாங்குறதுன்னு சொல்லுவாங்க, கிவ் அண்ட் டேக் பாலிசி, அந்த மாதிரி சில விஷயங்களையும் செய்வாங்க. பொதுவா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த வேலையை செய்யும். ஆனா உங்களுக்கு ஆறுக்கு அதிபதி யாரு? சுக்கிரன் தான். அதனால உங்களை வந்து அதிகமா எதிர்க்கக்கூடியவர்கள் உங்கள் குடும்பத்துல தான், வெளியாட்கள் இருக்க மாட்டாங்க. இதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த வகையில நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்துல எந்த அளவுக்கு அந்யோன்யம் அனுசரணை தேவையோ அப்படிதான் இருக்கணும். வாதம் வேண்டாம், வீண் வாதம் வேண்டாம், பிடிவாதம் வேண்டாம். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இல்லை பெரிய வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல நேரம். நீங்க எதை வேணாலும் மார்க்கெட்டிங் பண்ணலாம், எதை வேணாலும் எந்த தொழில் செஞ்சாலும் லாபம் உண்டு. அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இந்த மாசம் ஒரு சிறப்பான மாசம். நிறைய பேர்த்துக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், உத்தியோக உயர்வு, இடம் மாறுதல், நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க விரும்பினால் வெளியூர் மாறுதல் உங்களுக்கு கிடைக்கும். வேண்டாம்னா அப்படியே விட்டுறணும். தானா வருவதற்குண்டான வாய்ப்பெல்லாம் மூணாம் இடத்த அதிபதியும் நாலாம் இடத்த அதிபதியும் என்ன பண்றாரோ அதை பொறுத்தான். ஆனா மூணாம் இடத்த அதிபதி உங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டார் சந்திரன். ஏன்னா அவர் உங்க ராசியிலிருந்து ஆரம்பிக்கிறார். நாலாம் இடத்த அதிபதி தான் உங்களுக்கு இந்த வேலையை செய்வார். அவரு கூட இப்போ ஏழுல இருக்கிறதுனால அவரால் நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய உண்டு. ஐம்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரம். உங்களுடைய சேமிப்பு கரையும், ஏதாவது ஒரு பொருளா மாறும். பணமாக இருக்கிறது, சேமிப்பாக இருக்கிறது ஒரு சொத்தா மாறும். அதே போல ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் விற்கணும், இல்லை இதை முடிச்சுட்டு வேற இடத்துல வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது நிலங்கள், வீடு, அந்த மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் அதை செய்யலாம். வெளியூர் வெளிநாடு விரும்பி இந்த ப்ராஜெக்டாக போகிறதோ, இல்லை எனக்கு வெளிநாடு போனால் பரவாயில்லன்னு நினைக்கிறதோ கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும். ஏன்னா பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு, ஐந்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுத்துருவார். அந்நிய பாஷைக்கு அதிபதியே சனி ராகு கேது தான். அவங்க மூணு பேருமே உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு உத்தியோகத்துக்கு எலிஜிபிளாக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இந்த மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.